பன்னெண்டரை ஆகுது, இன்னும் பிரியாணி செய்யறேன்னா ஒன்றும் செய்யலை. ஆளையும் காணும் பேரையும் காணும்.
இது வேற பண்ணணுமே. ம்.
நாகு,
அண்ணி வாங்க அண்ணி.
என்னல என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த தக்காளி வெட்டிட்டு இருக்கேன் அண்ணி. இங்க பிரியாணி செய்யணுமா, தயிர் சம்பல், சுக்கா, இந்த கறி வேற இவ்வளவு வாங்கி வச்சிருக்காரு, இதெல்லாம் பண்ணணுமா?
சரி, இதெல்லாம் செஞ்சு முடிச்சு போர் அடிக்குடி.
கடுப்பா இருக்கா அண்ணி? ஆமா அண்ணி, கடுப்பா இருக்கு. ஏதாவது ஒரு ஐடியா
எடுக்கணும். பிரியாணி செய்யணும் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவ்வளவுதானே?
ஆமா அண்ணி, டயர்டா இருக்கு.
வா, அண்ணிட்ட ஒரு ஐடியா இருக்கு, வா.
அப்படியா?
இவரு அம்மா இருக்காங்க, நான் பேசிட்டு உன்னை கூப்பிடுறேன், அப்புறமா நீ வானே.
ம், சரி.
என்ன நீ பிரியாணியா செய்ய போறாளாம்?
என்னம்மா? ஆமா,
அம்மா அவளையாம்மா செய்ய சொல்ற, நீ செஞ்சுத்தாம்மா, உன் கையால செஞ்சுத்தாம்மா.
அம்மாவுக்கு காலெல்லாம் வலிக்குமா, அதனாலதான் அவளை செய்ய சொன்னேன்.
ஏம்மா ரெண்டு கிலோ கறியை வம்பாக்கிடுவா சுக்கா.
ஆமா, அது வேற வம்பா போயிட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது.
ஏம்மா நீ செஞ்சுத்தாம்மா.
சரி நம்ம செஞ்சிருவோம். நான் செஞ்சு தரட்டா?
ஆ நீ செஞ்சுத்தாம்மா.
சரி நான் செஞ்சு தரேன்.
கூப்பிடு, அவளை கூப்பிட்டுரு.
ஏ நாகு, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் செஞ்சுக்கிட்டேன்.
ஐயோ அண்ணி சூப்பர் அண்ணி, இப்படி அண்ணி இவ்வளவு வெறித்தனமா பிளான் பண்றீங்க?
எப்படி வா, ஜாலியா நம்ம டிவி பார்க்கலாம், படம் பார்க்கலாம், ஜாலியா என்ஜாய் பண்றோம் இன்னைக்கு.
வேற லெவலு. போடுங்க போடுங்க, நல்ல படமா போடுங்க, ஏதாச்சும் பாப்போம் இன்னைக்கு.
சரியா? பிரியாணி வரும், சாப்பிட்டு ஜாலியா என்ஜாய்.
ரிமோட் எங்க?
ஏம்மா இங்க வாங்க. இந்த வெங்காயத்தை நீ நறுக்கு, இந்த தக்காளியை நீ நறுக்கு.
தக்காளி வெங்காயம் வெட்டியாச்சுமா, அவ்வளவுதானம்மா?
வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி.
ஆமா, இந்த இஞ்சி பூண்டு வந்து அம்மியில அரைச்சு கொண்டு வாங்க.
அம்மியில அரைக்கணுமா?
அம்மியிலையா?
ஆமா, மிக்சிலெல்லாம் அரைக்க வேண்டாம், அதான் டேஸ்டா இருக்கும்.
ஏன் மிக்சியில அரைச்சு தந்துட்டுமாமா? நான் வேணா அரைக்கட்டா? நான் கை வலிக்குதா?
இல்ல நீ அரைச்சிட்டே நீ.
நம்மளே சமைச்சிருந்துருக்கலாம்டி, மிக்சியில யாரும் அரைச்சிருந்துருக்கோம்.
ஆமா நீ பேசாம மிக்சியில யாராவது அரைச்சிருக்கலாம். துணியை வச்சுக்கிட்டோம். ம்.
இனிமே நம்மளே சமைக்கணும்.
பச்சை மிளகா போடுமா?
இந்தா போடுறமா.
எல்லாம் போட்டியாம்மா?
உன் கையால பிரியாணி கிண்டி தரேன். என்னம்மா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
உன் கையால பிரியாணி. என்னம்மா?
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன வெங்காயம் போட்டியாம்மா?
வெங்காயம் போட்டமா?
சரி, இஞ்சி பூண்டு போடு, அப்புறம் பச்சை மிளகா போடு.
இதுக்கு எதுக்கு வரணும்? ம் சரிம்மா, போட்டுட்டம்மா.
பச்சை மிளகா போட்டியா?
இந்த போட போறமா.
இந்த கொத்தமல்லி போட்டீங்களா? அப்புறமா.
இதுல இவ ஒருத்தி. ம்.
தக்காளி போடு.
உனக்கு யார் சமைச்சா இவ்வளோ டேஸ்டா இருக்கு?
நான் தான் சமைச்சேன்.
நீ அதானே பார்த்தேன், பிரியாணி டேஸ்டா இருக்கும்போதே நினைச்சேன் நீ தான் சமைச்சிருப்பன்னு.
நல்லா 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 இருக்கா?
சூப்பரா இருக்குமா.